அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன, பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் தூயகொந்தா மற்றும் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய ஆகியோர் பங்கேற்றனர். குற்ற அலை என்ன? இதன் பின்னணியில் இருப்பவர்கள் யார்?
ඇත්තටම පහුගිය දවස්වල සිදුවී සිදුවීම් පිළිබඳ මේ සංවිධානාත්මක අපරාධ කල්ලි පිළිබඳ ඒගොල්ලන්ගේ අතර විශාල ලෙස දැන් ගැටුම්කාරී තත්ත්වයක් නිර්මාණය වෙලා තියෙනවා.
உண்மையில் திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் குழுக்களுக்கு இடையில் கடந்த சில நாட்களாக மோதல் நிலைமை உருவாகியுள்ளது. அதற்கு ஒரு காரணமும் இருக்கிறது.
ඒකට හේතුවක් මේ සංවිධානාත්මක අපරාධ කල්ලි ඔවුන්ගේ පැවැත්ම රඳා පවතින්නේ ඔවුන්ටම නීති ඉදිරියේ ක්‍රියාකාරීත්වය සඳහා සමහර දූෂිත දේශපාලන කණ්ඩායම් ඔවුන්ට එරෙහිව නීතිය ක්‍රියාත්මක කිරීම කියන ක්‍රියාවලිය ඉදිරියට යන නිසා මේ කොතනින්ද අරමුණ යම් යම් විශාල ක්‍රියාමාර්ග ඒ වගේ සිද්ධිය මේ දවස්වල සිදු වෙනවා.
திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் குழுக்கள் சட்டவிரோத நடவடிக்கைகள் மற்றும் சில ஊழல் அரசியல் குழுக்களையே நம்பி வாழ்கின்றன. அவர்களுக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் செயற்பாடு முன்னெடுக்கப்படும் நிலையில் அதிலிருந்து தப்பிப்பதற்காக இத்தகைய செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றனர். அதற்கமையவே இந்நாட்களில் சில சம்பவங்கள் இடம்பெறுகின்றன. கடந்த சில நாட்களாக பல சர்ச்சைக்குரிய பல சம்பவங்கள் நடைபெற்றதை நீங்கள் அறிவீர்கள். 10 வருடங்களுக்கு முன்னதாக சிலர் கடத்தப்பட்டனர், பலர் கொலை செய்யப்பட்டனர், சிலர் கடுமையாக தாக்கப்பட்டனர். தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் சில சந்தர்ப்பங்களில் கடுமையான தாக்குதலும் நடத்தப்பட்டது.
ඔයගොල්ලන්ට මතකයක් පහුගිය දවස්වල බොහොම ආందోලනාත්මක වාර්තා විනාශ පුද්ගලයන් පැහැරගෙන ගියා, පුද්ගලයන් ඝාතනය කළා, සමහර අයට පහර දීලා මරණපත් වුණා, සමහර අවස්ථාවල බොහොම දරුණු ප්‍රහාර එල්ල වෙලා අවස්ථා ප්‍රබල ලෙස තර්ජනය කළා.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை போன்ற பல முக்கிய சம்பவங்கள் தொடர்பில் புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் விசாரணைகளை மீள ஆரம்பித்துள்ளது. விசாரணைகள் ஆரம்பிக்கப்படுவது மாத்திரமல்ல, அந்த விசாரணைகள் முன்னோக்கி நகர்த்தப்படுகின்றன. இந்த சம்பவங்கள் தொடர்பில் சில சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
විශේෂයෙන් පාස්කු ඉරිදා පහර ඒ වගේ දේවල් අපි විමර්ශන මේ සියලුම කාරණා සම්බන්ධයෙන් රජය බලයට පත් වෙලා අවසන් මේ විමර්ශන නැවත ආරම්භ වුණා.
சிலருக்கு எதிராக விசாரணைகள் நிறைவு செய்யப்பட்டு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சிலருக்கு எதிராக விசாரணைகள் நிறைவு செய்யப்பட்டுள்ளதுடன் வழக்கு தொடரும் செயற்பாடும் முன்னெடுக்கப்படுகிறது.
නැවත ආරම්භ වුණා පමණක් නෙවෙයි, ඒ විමර්ශන ඉදිරියෙන් ඉදිරියට ගෙන යනවා.
அதே போன்று உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் மீளவும் விசாரணைகளை நாம் ஆரம்பித்துள்ளோம்.
මේ සිද්ධීන් සම්බන්ධව සැකකරුවන් මේ වන විට සමහර අය අත්අඩංගුවට පත් වෙලා තියෙනවා.
அதனை நீங்கள் அறிவீர்கள். இதற்கு முன்னர் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் வெளிக்கொணரப்படாத பல விடயங்கள் தொடர்பான விசாரணைகளையும் முன்னெடுத்துள்ளோம்.
සමහර අයට විමර්ශන අවසන් වෙලා අධිකරණ නඩු පැවරීම් කටයුතු වලට යොමු වෙලා තියෙනවා.
அந்த விசாரணைகளை சீர்குலைப்பதற்கும் நாட்டில் ஸ்திரமற்ற நிலையை உருவாக்குவதற்கு முயற்சிக்கும் குழுக்கள் தொடர்பாகவும் புலனாய்வு தகவல்கள் கிடைத்துள்ளன.
සමහර අයට අර විමර්ශන අවසන් නඩු පැවරීම් නැත්නම් ආසන්නව තියෙන සිද්ධීනුත් තියෙනවා.
அது தொடர்பான விசாரணைகளையும் நாம் ஆரம்பித்துள்ளோம்.
ඒ වගේම අපි අද ප්‍රකාශ අපරාධ සම්බන්ධව අපි නැවත පරීක්ෂණය ආරම්භ කරනවා.
சந்தேக நபர்களை நாம் அடையாளம் கண்டுள்ளோம். அவர்களுக்கு எதிராக எதிர்காலத்தில் சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும். நாட்டை சீர்குலைப்பதற்கும் ஸ்திரமற்ற நிலையை உருவாக்குவதற்கும் நாம் ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை.
ඒ විමර්ශනයේ කලින් විමර්ශනයේදී අනාවරණය නොවූ සැකකරුවන් හඳුනාගෙන පිළිබඳ සාර්ථකව ආරක්ෂා කරගෙන යන්න යාවි.
எனவே தற்போது ஏற்பட்டுள்ள நிலைமையை விரைவாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். அதே போன்று அந்த விசாரணைகளை முன்னோக்கி நகர்த்த முடியும் என எதிர்பார்க்கின்றோம்.
සමනයන් කරලා මේ විමර්ශන ඉදිරියට ගෙන යන්න හැකි වෙයි කියලා ඉවරලා මා බලාපොරොත්තු වෙනවා.
வெளிநாட்டில் தங்கியிருந்து குற்றச் செயல்களை வழிநடத்தும் தரப்பினருக்கு எதிராக போலீசார் எவ்வாறான நடவடிக்கைகளை எடுக்க உள்ளனர்?
මේ රජය පත් වුණාට පස්සේ
அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் போதைப்பொருள் கடத்தல்களுக்கு எதிராக செயற்படுவதற்கு எந்தவித இடையூறுகளும் ஏற்படுத்தப்படவில்லை.
ඒ වශයෙන් කිසිම මත්ද්‍රව්‍ය වැටලීම් වලට බාධාවක් නැහැ. ඒ සමාජිකයන් ඒවා කරන පුද්ගලයන් අපිට දේශපාලනයෙන් අපිට බලපෑම් කිරීම නැහැ.
அதனை முன்னெடுக்கும் அரசியல் தரப்பினருக்கும் எமக்கு அழுத்தம் விடுக்கப்படுவதில்லை.
ඒත් එක්කම අපි ජාත්‍යන්තර සහාය නොමදව අපිට ලැබිලා තියෙනවා.
அதேபோன்று சர்வதேசத்தின் உதவி எமக்கு தொடர்ச்சியாக கிடைத்தது.
ඒකේ ප්‍රතිඵලයක් විදිහට පහුගිය කාලය තුල 19 දෙනෙක් අපිට විදේශ වලින් මේ අපරාධකාරයෝ ගේන්න පුළුවන් වෙලා තියෙනවා.
அதற்கமைய அண்மைய சில நாட்களாக வெளிநாடுகளில் தங்கியிருந்த 19 சந்தேக நபர்களை நாட்டுக்கு அழைத்து வந்துள்ளோம். 199 பேருக்கு எதிராக சிவப்பு அறிவித்தல் பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
ඒ රතු නිවේදන 199ක්, නිල් නිවේදන 90ක්, කහ නිවේදන 4ක් වශයෙන් අපි අපරාධකරුවන් ආරම්භ තියෙනවා.
அதேபோன்று 90 நீல நிற அறிவித்தல்களும் 4 மஞ்சள் நிற அறிவித்தல்களும் சந்தேக நபர்களுக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்டுள்ளன.
ඒත් එක්කම අපි දකිනවා මේ අපරාධකරුවන් විදේශවලදී විතරක් නෙවෙයි බන්ධනාගාර තුළ ඉඳන් ක්‍රියාත්මක වෙන අවස්ථා තියෙනවා.
வெளிநாடுகளில் மாத்திரமல்ல, சிறைச்சாலைகளில் இருந்தும் சில சந்தேக நபர்கள் குற்றங்களை வழிநடத்துகின்றனர்.
ඒ අධිකාරීන් එක්ක සහසම්බන්ධ වෙලා ඔවුන්ගේ අවශ්‍ය ක්‍රියාමාර්ග ගැනීම පවතිනවා.
அவர்களுக்கு எதிராகவும் நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம். மேல் மற்றும் தென் மாகாணங்களிலேயே அதிகூடிய குற்ற செயல்கள் பதிவாகியுள்ளன.
අපි හඳුනා ගන්නවා විශේෂයෙන්ම බස්නාහිර පළාත සහ දකුණු පළාත මේ කණ්ඩායම් වල ක්‍රියාකාරීත්වය වැඩිම.
அந்த 2 மாகாணங்களிலும் பாதுகாப்பை பலப்படுத்தியுள்ளோம்.
ප්‍රදේශ, ඒ ප්‍රදේශවල ආරක්ෂාව මේ වන විට ඉතාමත්ම හොඳින් තහවුරු කරලා තියෙනවා.
குற்றச்செயல்கள் மற்றும் சட்டவிரோத துப்பாக்கிகள் தொடர்பான ரகசிய தகவல்களை பொதுமக்கள் எவ்வாறு வழங்க முடியும்?
අපි රහසිගත අංක හඳුන්වලා දීලා තියෙනවා.
1997 எனும் தொலைபேசி இலக்கத்தினூடாக மக்கள் தகவல்களை வழங்க முடியும்.
ඕනෑම
வழங்கப்படும் தகவலின் ரகசியத்தன்மையும் பேணப்படும். ஆயுதங்கள் தொடர்பில் தகவல்களை வழங்க முடியும்.
ඒත් එක්කම අවි ආයුධ සම්බන්ධයෙන් අපි තොරතුරු ලබා දීමත්, ඒත් එක්කම අවි ආයුධයක් T56 අවියක් සම්බන්ධයෙන් විශේෂ තොරතුරක් ලබා දීලා ඒ අපිට ඒ වැටලීම කරලා
குறிப்பாக சட்டவிரோதமாக வைத்திருக்கும் T56 துப்பாக்கிகள் தொடர்பில் தகவல் வழங்குவோருக்கு பணப்பரிசில் வழங்கப்படும். T56 துப்பாக்கி தொடர்பில் தகவல் வழங்கும் தரப்பினருக்கு 10 லட்சம் ரூபாய் பணப்பரிசில் வழங்கப்படும்.
හොයාගන්න පුළුවන් වුණොත් ඒවට අපි හොඳ ත්‍යාග ලබා දෙනවා එක T56 අවියකට.
குற்றங்களுக்காக துப்பாக்கிகள் எங்கிருந்து கிடைக்கின்றன? அவற்றை கண்டுபிடிக்க முடியாதா?
මේ නීති ගරුක නොවන මේ
இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் சட்டவிரோத துப்பாக்கிகள் விநியோகிக்கப்படவில்லை.
මේ රජය පත් වුණාන් පස්සේ මේ සම්බන්ධයෙන් ඉතාමත්ම තත්ත්වයක් වකවානු වශයෙන් වෙලා ඒ සම්බන්ධයෙන් තොරතුරු රැස් කරමින් තියෙනවා.
கடந்த காலங்களில் இது தொடர்பான பல சிக்கல்கள் ஏற்பட்டிருந்தன. அது தொடர்பான தகவல்களை சேகரித்துள்ளோம். அவற்றுடன் தொடர்புடைய தகவல்களை பெற்றுக்கொள்வது சிரமமான விடயமாக அமைந்துள்ளது.
ඒවට අදාළ ලියකියවිලි සහ ඒවට අදාළ විස්තර තොරතුරු ලබා ගැනීම ඉතාමත්ම අපහසු තත්ත්වයක තමයි තියෙන්නේ.
விடயத்துடன் தொடர்புடைய முழுமையான தகவல்களை விரைவாக வழங்குமாறு மூன்று படைகளுக்கும் அறிவித்துள்ளோம்.
මේ අපි හමුදා තුනටම අපි දැනුම් දීලා තියෙනවා මේවට විස්තරාත්මක තොරතුරු ඉක්මනටම ලබා දෙන්න කියලා.
எனினும் அதற்கு சில காலங்கள் செல்லும். சரியான தகவல்களை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
ඒකට යම් කිසි කාලයක් ගත වෙනවා.
எனினும் பொறுப்புடன் ஒரு விடயத்தை கூறுகின்றேன்.
මොකද අපිට හරි තොරතුරු අපි ලබා ගන්න ඕනේ.
இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் எந்தவித சட்டவிரோத ஆயுதங்களும் விநியோகிக்கப்படவில்லை.
මේවට නමුත් මම සහතික වෙනවා මේ රජය යටතේ ඒ වගේ කිසිම අනීතික අවි ගනුදෙනු ඉදිරියට යාමක් වෙන්නේ.
தற்போது குற்ற செயல்கள் அதிகரித்தாலும் அவற்றை எதிர்காலத்தில் குறைக்க முடியும் என பொறுப்புடன் கூறுகின்றேன்.
මම සහතික කරනවා මේ ක්‍රියාකාරකම් වල වැඩිවීමක් සිදු වුණාට මේ ක්‍රියාකාරකම් ඉදිරියේදී ඉතාමත්ම පල්ලෙහා තත්ත්වයට පත් වෙනවා.
குற்ற செயல்கள் இடம்பெறாத ஒரு சமூகத்தை எதிர்காலத்தில் உருவாக்குவதே எமது நோக்கம்.
අපිට ඕනේ අපි යම් කිසි දවසක අපි මේ දේවල් සිද්ධ කරගෙන යන්නේ.
அதற்காகவே இந்த செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றோம்.